பிரதமர் மோடிக்கு ஒரு நாளைக்கு ஒன்று புள்ளி முப்பத்தி நான்கு கோடி, நிர்மலா சீதாராமன் பரபரப்பு தகவல். வணக்கம் நண்பர்களே. மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் நேற்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மற்றும் இருபத்தி ஆறாம் நிதியாண்டுக்கான பட்ஜெட்டை தாக்கல் செய்தார். அப்போது நாட்டின் பாதுகாப்பு படைக்கு எவ்வளவு தொகை செலவிடப்பட்டு வருகிறது என்பது குறித்த ஒரு தகவலையும் அவர் வெளியிட்டார். அதில் உள்துறை அமைச்சகத்துக்கு இரண்டு கோடியே முப்பத்தி மூன்று லட்சத்தி இருநூத்தி பத்து கோடி நிதி ஒதுக்கப்பட்டுள்ளது. அதையடுத்து சிஆர்எஃப், பிஎஸ்எஃப் உள்ளிட்ட பாதுகாப்பு படைகளுக்கு ஒரு லட்சத்தி அறுபதாயிரத்தி முன்னூத்தி தொண்ணூத்தி ஒன்று கோடி ஒதுக்கப்பட்டுள்ளது. இவர்கள்தான் உள்நாடு மட்டுமின்றி இந்திய எல்லையோரங்களில் நாட்டை பாதுகாத்து வருகிறார்கள். அதையடுத்து பிரதமர் மோடிக்கு பாதுகாப்பு அளித்து வரும் எல்பிஜி என்கிற சிறப்பு பாதுகாப்பு படையினருக்கு நானூத்தி எண்பத்தி ஒன்பது கோடி ஒதுக்கப்பட்டுள்ளது. அந்த வகையில் பிரதமர் மோடிக்கு ஒரு நாளைக்கு மட்டும் ஒன்று புள்ளி முப்பத்தாறு கோடி செலவிடப்பட்டு வருகிறது. இந்த எல்பிஜி படையில் மூவாயிரம் பேர் உள்ளார்கள். உள்துறை அமைச்சகத்தின் கீழ் செயல்பட்டு வரும் இந்த படை வீரர்கள் அதிநவீன பயிற்சி பெற்றவர்கள். குறிப்பாக முன்னாள் பிரதமர் இந்திரா காந்தியின் படுகொலைக்கு பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டாம் ஆண்டில் இருந்துதான் பிரதமர்களை பாதுகாக்க வேண்டும் என்பதற்காக இந்த எல்பிஜி என்கிற சிறப்பு படை உருவாக்கப்பட்டது. இந்த படையின் வீரர்கள் பிரதமர் மோடியை உள்நாடு மட்டுமின்றி வெளிநாடுகளுக்கு சென்றாலும் அவருக்கு உரிய பாதுகாப்பு கொடுப்பார்கள். இருபத்தி நான்கு மணி நேரமும் அவரை தங்களது கண்காணிப்பிலேயே வைத்திருப்பார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. அடுத்த செய்தி, யார் இந்த சார் விவகாரம்? கொலை மிரட்டல் விட்டார்கள். சைபர் கிரைம் அதிகாரி ராகவேந்திர ரவி அதிர்ச்சி கடிதம். சீக்ரெட் அண்ணாமலைக்கு தெரிந்து விட்டதால் அலறும் திமுக. கோட்டையில் மு க ஸ்டாலின் டிஜிபி நடத்திய அவசர ஆலோசனை. அண்ணா பல்கலைக்கழக மாணவி விவகாரத்தில் யார் அந்த சார் என்பது இப்போது வரை ரகசியமாகவே வைக்கப்பட்டுள்ளது. ஆனால் அந்த சார் யார் என்பது தமிழக அரசுக்கும் தமிழக காவல்துறை டிஜிபிக்கும் ஏற்கனவே தெரியும். என்றாலும் அந்த சாரை அவுட் பண்ண முடியாத சிக்கலில் அவர்கள் இருந்து வருகிறார்கள். ஆனால் யார் அந்த சாரை வெளியில் கொண்டு வர வேண்டும் என்பதற்காக சென்னை உயர்நீதிமன்றம் சுமோட்டா வழக்கு பதிவு செய்து எஸ்ஐடி விசாரணை குழுவை உருவாக்கினார்கள். இந்த விசாரணை குழுவில் ஸ்நேகபிரியா, பிருந்தா உள்ளிட்ட மூன்று ஐபிஎஸ் அதிகாரிகள் நியமிக்கப்பட்டார்கள். இந்த மூன்று பேருக்கும் உதவி செய்யக்கூடிய ஒரு அதிகாரியாகத்தான் cyber crime police Raghavendar Ravi நியமிக்கப்பட்டார். ஆனால் இந்த விசாரணை அடுத்தடுத்த கட்டத்தை நோக்கி நகர்ந்த போது ஞானசேகரனிடத்தில் பலமுறை அவர்கள் விசாரணை மேற்கொண்டார்கள்.
ஆனால் உண்மை குற்றவாளியை நெருங்கும் போதெல்லாம் தனக்கு வலிப்பு நோய் வந்தது போலவும் வாந்தி மயக்கம் வந்தது போலவும் கூறியிருக்கிறான் ஞானசேகரன். என்றாலும் அவனுக்கு உரிய சிகிச்சை கொடுத்து தொடர்ந்து புலனாய்வு அதிகாரிகள் விசாரணை மேற்கொண்டார்கள். அப்படி மூன்றாவது நாள் விசாரணை நடத்திய போது அவர்களுக்கு யார் அந்த சார் என்பது தெரிந்து விட்டதாம். முதல் கட்டமாக அடையாறு காவல் நிலையத்தை சேர்ந்த ஆறு காவலர்களை விசாரிக்க தொடங்கினார்கள். அந்த விசாரணை நகர்ந்து கொண்டிருந்த போதே அவர்கள் பின்னணியில் இருந்தது யார் என்பது ஐபிஎஸ் குழுவிற்கு தெரிந்துவிட்டது. குறிப்பாக அந்த சாரை சைபர் கிரைம் போலீஸ் ராகவேந்தர் ரவிதான் கண்டுபிடித்திருக்கிறார். இதன் காரணமாக அவரை விசாரணைக்கு அழைத்துள்ளார்கள். ஆனால் அதையடுத்து அவருக்கு நெருக்கடி அதிகரிக்க தொடங்கியிருக்கிறது. குறிப்பாக இந்த விவகாரம் வெளியில் கசிந்தால் ராகவேந்தர் ரவி உயிரோடே இருக்க முடியாது என்கிற அளவுக்கு அவரை மிரட்டி இருக்கிறார்கள். அதனால் தான் பயந்து போன cyber crime police Raghavendra Ravi தனது பதவியை ராஜினாமா செய்திருக்கிறார். அதோடு தமிழக டிஜிபி சங்கர் ஜிவாலுக்கு அவர் கொடுத்த கடிதத்தில் இந்த மாணவி விவகாரத்தில் ஞானசேகரின் பின்னணியில் இருந்தது யார் யார் என்கிற ஒட்டுமொத்த தகவலையும் தெரியப்படுத்தியதோடு, இதை நான் வெளியில் கொண்டு வந்தால் என் உயிருக்கே ஆபத்து என்பதனால் என் பதவியை நான் ராஜினாமா செய்கிறேன் என்று அவர் கூறியிருக்கிறார். அதோடு நான் கடிதத்தில் கூறியுள்ள தகவலை வெளியிட்டு என் உயிருக்கே சிக்கலை ஏற்படுத்தி விடாதீர்கள் என்றும் கேட்டுக்கொண்டுள்ளாராம். என்றாலும் தமிழக டிஜிபி shankar jiwal அவரை தடுத்து நிறுத்தவில்லை. ஞானசேகரன் பின்னணியில் இருக்கும் அந்த குற்றவாளியை கைது செய்து நடவடிக்கை எடுக்க அவரும் முயற்சிக்கவில்லை. அதன் காரணமாகவே ராஜினாமா செய்த கையோடு எந்த மீடியாக்களையும் சந்திக்காமல் தலைமறைவாகிவிட்டார் ராகவேந்தர் ரவி. அதே சமயம் விசாரணையில் எனக்கு சுதந்திரம் இல்லை, நெருக்கடி கொடுக்கிறார்கள் என்று முதலில் சொன்ன ராகவேந்தர் ரவி அதன் பிறகு குடும்ப சூழல் காரணமாகவே தான் ராஜினாமா செய்வதாக கூறியுள்ளார். இப்படிதான் நெருக்கடி காரணமாக ராஜினாமா செய்யும் எல்லா அதிகாரிகளும் கடைசியில் குடும்ப சூழல் என்கிற ஒரு காரணத்தை சொல்லிவிட்டு வெளியேறுவார்கள். அதைதான் இவரும் செய்திருக்கிறார். இந்த நேரத்தில் தான் தமிழக பாஜக தலைவர் annamalai இறங்கி அடித்தார். குறிப்பாக ஞானசேகரன் ஒரு வருடமாக தனது மொபைலில் யார் யாருடனெல்லாம் பேசினார் என்கிற சிடிஆர் ரெக்கார்ட் என்னிடத்தில் உள்ளது என்று மீடியாக்களை சந்தித்த போது அதிரடியாக அறிவித்தார் annamalai. அதோடு நான் சட்டத்துக்கு புறம்பாகத்தான் அதை எடுத்தேன், ஆனால் உண்மை மூடி மறைக்கப்பட்டுவிடக் கூடாது என்பதற்காக தான் சட்டவிரோதமாக அதை எடுத்தேன் என்று கூறிய annamalai, மாணவி பலாத்காரம் செய்த பிறகு இருபத்தி மூன்றாம் தேதி ஞானசேகரன் யாருடன் பேசினான், என்ன பேசினான், அதன் பிறகு நடந்தது என்ன, எதனால் அவனை முதல் நாள் கைது செய்யாமல் விட்டுவிட்டார்கள், அதன் பிறகு இருபத்தி நான்காம் தேதி யாருடன் பேசினான், அப்போது அவர்கள் இருவரும் என்ன பேசிக்கொண்டார்கள் என்கிற எல்லா ரெக்கார்டும் என்னிடத்தில் உள்ளது. அதனால் தமிழ்நாடை எதிர்பார்த்து கொண்டிருக்கும் யார் அந்த சார் எனக்கு தெரியும். அதோடு இந்த விவகாரத்தில் சில போலீசாரும் சம்பந்தப்பட்டிருக்கிறார்கள். அந்த விசாரணையில் ஞானசேகருக்கு பின்னால் இருக்கும் நபர்களை சிறப்பு புலனாய்வு குழு வெளியில் கொண்டு வரவில்லை என்றால் கடைசியில் அந்த குற்றவாளியை நான் அம்பலப்படுத்துவேன் என்றும் அதிரடியாக அறிவித்திருக்கிறார் annamalai. அண்ணாமலையின் இந்த அறிவிப்பு தமிழக அரசுக்கும் தமிழக காவல்துறைக்கும் மிகப்பெரிய சவாலாக அமைந்திருக்கிறது.
குறிப்பாக தற்போது விசாரணை கைதியாக இருக்கும் ஞானசேகரனின் ஓராண்டு மொபைல் ரெக்கார்டிங்கை நான் சட்டவிரோதமாகத்தான் எடுத்தேன் என்று annamalai சொன்ன பிறகு இப்போது வரை அவருக்கு எதிராக தமிழக காவல்துறை டிஜிபியோ தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலினோ அது குறித்து வாய் திறக்கவில்லை. இதற்கு முக்கிய காரணம், இதுவரை தங்களுக்கு மட்டுமே தெரிந்திருந்த யார் அந்த சார் இப்போது அண்ணாமலைக்கும் தெரிந்துவிட்டதே என்கிற பயம் அவர்களுக்கு வந்துவிட்டது. அதனால்தான் சட்டவிரோதமாக ஞானசேகரனின் மொபைலில் ரெக்கார்டை எடுத்த குற்றத்திற்காக annamalai மீது நடவடிக்கை எடுக்கப் போவதாக ஏதேனும் சொன்னால் அவர் ஒட்டுமொத்த ரகசியத்தையும் அம்பலப்படுத்தி விடுவார் என்பதற்காகவே முதலமைச்சரும் டிஜிபியும் வாய் திறக்காமல் அமைதியாகிவிட்டார்கள். அந்த வகையில் தற்போது யார் அந்த சார் என்பது அண்ணாமலைக்கு தெரிந்துவிட்டதால் அவருக்கு எதிராக கருத்து சொல்வதற்கு கூட ஒட்டுமொத்த திமுகவினரும் பயப்பட தொடங்கிவிட்டார்கள். அதோடு இந்த யார் அந்த சார் என்பது திமுக வட்டாரத்துக்கும் கிட்டத்தட்ட தெரிந்து விட்டதாம். அதன் காரணமாகவே இதுவரை அதற்கு எதிராக கருத்து சொன்ன அத்தனை அமைச்சர்களும் இப்போது அது குறித்து வாய் திறப்பதே இல்லை. அதோடு மு க ஸ்டாலினும் அண்ணா பல்கலைக்கழக விவகாரம் குறித்து யாரும் பேச வேண்டாம், அதை திசை திருப்பும் முயற்சியே தற்போது நடக்கிறது, அதனால் அது பற்றி பேசி பெரிதாக்கி விடாதீர்கள் என்று திமுகவினருக்கு ஒரு சுற்றறிக்கை வெளியிட்டுள்ளாராம். அந்த வகையில் இந்த யார் அந்த சாரை தமிழக காவல்துறையும் தமிழக அரசும் மூடி மறைத்தாலும் கூட அந்த ரகசியம் அண்ணாமலைக்கு தெரிந்து விட்டதால் நாம் அதை மூடி மறைக்க நினைத்தால் கண்டிப்பாக annamalai வெளியிடாமல் விடமாட்டார் என்பதனால் இந்த விஷயத்தை அடுத்து எப்படி மடைமாற்றுவது என்பது குறித்து தமிழக முதலமைச்சரும் தமிழக டிஜிபியும் நேற்று முன்தினம் கோட்டையில் சந்தித்து ஒரு மணி நேரம் முக்கிய ஆலோசனை நடத்தியிருப்பதாக ஒரு பரபரப்பு செய்தி வெளியாகி இருக்கிறது. அந்த அளவுக்கு தற்போது யார் இந்த சார் விவகாரத்தில் அண்ணாமலையை கண்டு மு க ஸ்டாலினும் சங்கர் ஜிவாலும் நடுங்கி போய் கிடக்கிறார்கள். அதனால் இந்த விவகாரத்தில் அடுத்தடுத்து எப்படிப்பட்ட திருப்பங்கள் நடக்கப் போகிறது என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம்.
நண்பர்களே, நேற்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இருபத்தி ஆறாம் ஆண்டுக்கான பட்ஜெட்டை தாக்கல் செய்த நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் பிரதமர் மோடியின் பாதுகாப்பு செலவுக்காக ஒரு நாளைக்கு ஒன்னு புள்ளி முப்பத்தாறு கோடி செலவிட்டு வருவதாக வெளியிட்டிருக்கும் தகவல் மற்றும் யார் அந்த சார் விவகாரத்தில் சீக்ரெட் புள்ளியை கண்டுபிடித்து விட்டதால் தனக்கு வந்த கொலை மிரட்டல் காரணமாக cyber crime police Raghavendra Ravi ராஜினாமா செய்திருப்பது, கடந்த ஓராண்டாக ஞானசேகரனின் மொபைலுக்கு கால் பண்ணியவர்களின் மொத்த ரெக்கார்டும் என்னிடத்தில் உள்ளது, அதனால் யார் அந்த சாரை காவல்துறை வெளியிடவில்லை என்றால் நான் வெளியிடுவேன் என்று annamalai அதிர்ச்சி கொடுத்திருப்பது குறித்த உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவிடவும். நன்றி, வணக்கம்.